சரணமப்பா கணேசா சரணமப்பா, சரணமப்பா கணேசா சரணமப்பா, சரணமப்பா.
கற்பக விநாயகர் பெருமான் அடியார்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நவராத்திரியினுடைய நிறைவு நாளாக வியாழக்கிழமை அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி காலையிலே இங்கே எட்டு மணி தொடக்கம் வித்யாரம்பம் ஏடு துவக்குகின்ற நிகழ்வு நடைபெறும். அதற்குரிய பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அழைத்து வந்து இறைவனுடைய சன்னிதானத்திலே அந்த சரஸ்வதியினுடைய கடாட்சம் கொடுக்கக்கூடிய நாளாகிய விஜயதசமி. விஜயம் என்றால் ஒன்று வெற்றி, மற்றது போகுதல், விஜயம் செய்தல். கல்விக்கான ஒரு ஆரம்பத்துக்கு விஜயம் செய்வதாகவும் அதிலே அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் அன்றைய தினம் விஜயதசமி தினத்திலன்று வேறு எந்தவித குறைகள் இருந்தாலும் கூட அன்றைய தினம் ஏடு துவக்குகின்ற அல்லது தங்களுடைய புது கலைகளை ஆரம்பிக்கின்றவர்கள் தங்களுடைய குரு மூலமாக ஆரம்பிக்கின்ற அந்த செயற்பாட்டிலே அவர்களுடைய அந்த கலைகள் கல்விகள் எல்லாம் மேலும் மேலும் வளரவும் அவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கவும் வாழ்த்தி நடைபெறுகின்ற அந்த ஏடு துவக்கின்ற வைபவத்திலே அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த புரட்டாதி, ஐப்பசி, கார்த்திகை போன்ற மாதங்கள் அதிகமான வழிபாட்டு காலங்களாகவே இருக்கும். முக்கியமாக கேதாரகௌரி விரதம் விஜயதசமி அன்று ஆரம்பமாகிறது. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மாலை இங்கே மானம்பு நிறைவடைந்தவுடன் கேதாரகௌரி விரத பூஜைகள் வழிபாடுகள் நடைபெறும். அதிலே கலந்து கொள்கின்ற அடியார்கள் வந்து தங்களுடைய பெயர்களை ஆலயத்தை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பிறந்தது முதல் நாங்கள் அன்றாடம் இறை வழிபாட்டோடு இருந்தாலும் கிரகங்களுடைய ஆதிக்கத்துக்கு நாங்கள் உட்படுகின்றோம் என்பதை அறிந்து கொள்ளலாம். சூரியன் சந்திரன் ஆகிய ரெண்டும் எங்களுக்கு தெரிந்தாலும் இதைவிட ஏனைய கிரகங்கள் இந்த உலகத்தை, பூமியை எங்களை எல்லாம் சுற்றி கொண்டிருக்கின்றது. அதனுடைய தாக்கம், அதனுடைய நன்மை எல்லாம் எங்களுடைய வாழ்நாளிலே வந்து கிடைக்கிறது என்பதனாலே முக்கியமாக சில கிரகங்களுடைய மாற்றங்கள் அல்லது அதனுடைய தாக்கங்கள் ஏற்படுகின்ற பொழுது எங்களுக்கு அதனுடைய பாதிப்பு குறைவதற்காக முக்கியமாக புரட்டாதி மாதத்திலே சனீஸ்வரனுடைய வாரமாக கணக்கு கணக்கப்படுகிறது கணக்கெடுக்கப்படுகிறது. அந்த வகையிலே ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆயுளை வேண்டி, இந்த சனி பகவான் ஆயுளுக்குரியவர் என்ற வகையிலே ஆயுளை வேண்டி அவருக்கான பிரார்த்தனைகளை எல்லோரும் செய்வார்கள். அந்த வகையிலே அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி இந்த புரட்டாதி மாதத்தின் நிறைவு சனியாக வந்து அமைகிறது. அன்றைய தினம் சனீஸ்வர பகவானுடைய நவக்கிரக ஹோமங்கள் காலையில் இடம்பெற்று எழுத்தீபம் ஏற்றி எங்களுடைய ஆயுள் வேண்டி அனைவரும் சிறத்து வாழ ஆலயத்துக்கு வந்து அந்த எழுத்தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கற்பக விநாயகப் பெருமானுடைய ஆலயத்திலே பரிவாரமாக எழுந்தருளியிருக்கக்கூடிய துர்க்கியம்மனுடைய சன்னிதானத்திலே மகா சண்டி ஹோமம் நடைபெற இருக்கின்றது. அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதனையொட்டி அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி மாலை ஐந்தரை மணிக்கு கணபதி ஹோமமும், அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி காலையிலே நவக்கிரக ஹோமங்கள் புரட்டாசி சனி வழிபாடுகளோடு அன்று மாலை ஐந்தரை மணி அளவிலே சண்டி ஹோமத்தினுடைய பூர்வாங்க கிரிகள் ஆரம்ப கிரிகள் இடம்பெற்று அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டாம் தேதி காலை ஏழு மணி முதல் தேவி மாத்மிய பாராயணங்களோடு மகா யாகம் நடைபெற இருக்கிறது. சண்டி ஹோமம் என்பது எல்லா விதமான தெய்வ சக்திகள், அதாவது பெண் தெய்வங்களுடைய அருளை வேண்டுகின்ற துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி, புவனாம்பிகை, அர்த்தநாரி, அர்த்தாம்பான்னு சொல்லுவார்கள், லலிதா தேவி, இவ்வாறான பல தெய்வங்களுடைய அருள் சக்தியை வேண்டி செய்கின்றதான அந்த ஹோம வழிபாடு எழுநூறு ஸ்லோகங்கள் மார்க்கண்டேய மார்க்கண்டேய புராணத்திலே கூறப்பட்டதுபடி அங்கே அந்த மந்திரங்களும் கூறி அந்த ஹோமங்கள் நடைபெறுவதனாலே எங்களுக்கு சகல வேண்டுகின்ற நல்ல நன்மைகள் கிடைப்பதோடு தீய சக்தியிலிருந்து அவையும் இல்லாமல் போகின்ற வகையிலே தான் அதை பொதுவாக வியாபாரர்கள் வியாபாரம் செய்கின்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு அந்த துர்கா சப்தசதி என்று சொல்லக்கூடிய சண்டி ஹோமத்திலே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது பொது உபயமாக இருப்பதால் ஆலயத்திலே தங்களுடைய பெயர்களையும் பதிவு செய்து அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி நடைபெறுகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணி தொடக்கம் நடைபெறும். அதிலே வந்து கலந்து கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சரணமப்பா கணேசா சரணமப்பா, சரணமப்பா கணேசா சரணமப்பா. சந்தனமும் குங்குமமும் மணக்குது, உன்னை நினைக்கையிலே நெஞ்சமெல்லாம் இனிக்குது. ஆ ஆ. லண்டனிலே கற்பகனை பார்க்கலாம், லங்கையிலும் அவன் புகழை கேட்கலாம். லண்டனிலே கற்பகனை பார்க்கலாம், லங்கையிலும் அவன் புகழை கேட்கலாம். கண்ணீரையும் அவன் நினைத்தால் மாற்றலாம், வாடும் தமிழர்களின் வாழ்வில் ஒளியேற்றலாம். நம் கண்ணீரையும் அவன் நினைத்தால் மாற்றலாம், வாடும் தமிழர்களின் வாழ்வில் ஒளியேற்றலாம். சரணமப்பா கணேசா சரணமப்பா, சரணமப்பா கணேசா சரணமப்பா, சரணமப்பா கணேசா சரணமப்பா, சரணமப்பா கணேசா சரணமப்பா. சந்தனமும் குங்குமமும் மணக்குது, உன்னை நினைக்கையிலே நெஞ்சமெல்லாம் இனிக்குது. லண்டனிலே அருள் மாறி பொழியுது, எல்லோர் முகங்களிலும் உன்முகமே.